அத்தியாவசிய சேவைகளின் கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிப்பு. கடற்கரையில் திடீரென கவிழ்ந்து படகு விபத்து, ஐம்பத்தி மூன்று பேர் மாயம். அரசாங்கம் பழிவாங்கல் அரசியலை முன்னெடுக்கிறது, எதிர்க்கட்சித் தலைவர் கடும் குற்றச்சாட்டு. ரணில் விக்ரமசிங்காவின் வழக்கு தொடர்பில் வெளியான சர்ச்சைக்குரிய புதிய தகவல். தொடர்ந்து எகிரும் தங்கம், புதிய உச்சத்தை தொடும் தங்கத்தின் விலை. இன்றைய வானிலை குறித்து வளிமண்டல திணைக்களத்தின் அதிரடி அறிவிப்பு. வடக்கு கிழக்கு மக்களின் அக்கறை செலுத்த நாமல் வெளியாகும் ரகசிய பின்னணி. பாரிய கடத்தலில் சிக்கிய ஆண் வேடமணிந்த பெண் தென்னிலங்கையில் பரபரப்பு. கோட்டபயாவுக்கு சென்ற எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விரைவில் சிஐடிக்கு. மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் சிங்கள பின்னணி, சர்ச்சையை கிளப்பும் தேதர். இலங்கையில் நேற்று தங்கத்தின் விலை சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி தற்போதைய நிலவரப்படி ஒரு பவுன்ஸ் இருபத்தி நான்கு கரட் தங்கம் மூன்று லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முன்னதாக கடந்த ஏழாம் திகதி ஒரு பவுன்ஸ் இருபத்தி நான்கு கரட் தங்கம் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு பவுன்ஸ் மூன்று லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்பகுதியிலிருந்து சிங்களவர்கள் இந்தியாவின் புத்தகயாவுக்கு செல்லும் போது மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் நிலத்தில் தங்கிச் செல்வதோடு மீண்டும் இந்தியாவிலிருந்து வரும்போது அங்கே தங்கியிருந்து வருவதாக கொட்டப்பெட்டிய ரகுலதேரர் தெரிவித்துள்ளார். ஜென்ம பூமி நிகழ்வின் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர் இதை ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்த வேண்டும். நான் உட்பட தேதர்கள் பல யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த போது நாங்கள் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலை பார்க்கச் சென்றோம். அப்போது அந்த கோவில் பூசகர் மிக அதிசயமான கதை ஒன்றை சொன்னார். தென்னிலங்கை சிங்கள பௌத்தர்கள் காங்கேசன் துறைமுகத்திலிருந்து புத்தகயாக்கு செல்லும் போது மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் இளைப்பாரி விட்டு செல்வதோடு மீண்டும் வரும்போது இளைப்பாரி விட்டே தென்னிலங்கைக்கு சென்றதாக தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வு பௌத்த மதம் இலங்கைக்கு வருவதற்கு முன்னர் நடைபெற்றதாகவும் அந்த பூசகர் தெரிவித்ததாக குறிப்பிட்ட ரகுலதேரர், எமது சிங்கள வரலாறு இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானது. இவ்வாறான விடயங்கள் வெளியில் வருவதில்லை. அதனால் வடக்கில் நமக்கு சிங்கள பௌத்த உரிமைகள் இருக்கின்றது. அதே போல தமிழர் உரிமைகளும் வடக்கில் இருக்கின்றது. அனைத்து மக்கள் கூட்டத்திற்கும் ஏதோ ஒரு உரிமை இருக்கிறது. அது தொடர்பில் எமக்கு எவ்வித வாதங்களும் இல்லை. ஆனால் தென்னிலங்கையிலிருந்து வடக்கு செல்ல முடியுமா அல்லது செல்வது தவறானதா என்ற விவாதம் உருவாக்கப்பட்டு இனவாதத்தை உருவாக்க முயற்சிக்கப்படுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆண் போன்று வேடமணிந்து கழுப்பாளம் டிலு என்ற பெயரில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் பொரஸ்கமு பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய பெண் ஆவார். சந்தேக நபரான பெண்ணிடமிருந்து சுமார் நூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஹெஷ் மற்றும் குஷ் ரக பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட பெண் தனது தலை முடியை வெட்டி கொண்டு ஆண் போன்று வேடமடைந்து கழுப்பாளன் டிலு என்ற பெயரில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாணத்தின் வடக்கு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. வளிமண்டல திணைக்களம் விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் முக்கியமான சீரான வானிலை நிலவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகுமா, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னத்தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். லிபிய கடற்கரையில் டஜன் கணக்கான மக்களை ஏற்றிச் சென்ற ரப்பர் படகு கவிழ்ந்ததில் இரண்டு குழந்தைகள் உட்பட குறைந்தது ஐம்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளார்கள். கடந்த பிப்ரவரி ஆறாம் தேதி வடமேற்கு லிபியாவில் சுவாரா நகருக்கு வடக்கே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. படகில் மொத்தம் அறுபத்தி ஐந்து பேர் இறந்துள்ளனர். இவர்கள் ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரவு பதினொரு மணியளவில் ஜார்ஜியா பகுதியிலிருந்து புறப்பட்ட இப்படகு சுமார் ஆறு மணி நேர பயணத்துக்கு பிறகு கடலில் கவிழ்ந்துள்ளது. விபத்தில் இரண்டு பேர் உயிர் தப்பியுள்ளார்கள். அவர்களுக்கு சர்வதேச புலம்பெயர் அமைப்பு அவசர மருத்துவ உதவிகளை வழங்கியுள்ளது. சர்வதேச புலம்பெயர் அமைப்பின் தரவுகளின்படி இந்த பாதை உலகில் மிகவும் ஆபத்தான ஒன்றாக தொடர்கிறது. இப்பாதையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மட்டும் குறைந்தது முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பேர் பலியாகியுள்ளார்கள். இந்த ஆண்டு இதுவரை குறைந்தது நானூற்றி எண்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மோசமான வானிலை காரணமாக மத்திய தரைக்கடல் பகுதியில் பதிவாகாத பல மறைமுக கப்பல் விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளன. நூற்றுக்கணக்கான இறப்புகள் இன்னும் பதிவு செய்யப்படாமல் இருக்கலாம் என சர்வதேச புலம்பெயர் அமைப்பு கவலை வெளியிட்டுள்ளது. புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் அகதிகள் எதிர்கொள்ளும் இந்த தொடர்ச்சியான உயிரிழப்புகள் இப்பாதையில் உள்ள தீவிரமான அபாயங்களை மீண்டும் ஒரு உலகிற்கு உணர்த்தியுள்ளதாக செய்தி குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் பழிவாங்குவதாகவும் குறிப்பிட்ட மகா சங்கத்தினரை இலக்கு வைத்து திட்டமிட்டு பழிவாங்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
நேற்று விசேட அறிக்கை ஒன்றை விடுத்து அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின்படி பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளித்து அதனை பாதுகாத்து போஷிப்பது அரசாங்கத்தின் கடமையாகும். அதேபோல ஏனைய மதங்களையும் கலாச்சாரங்களையும் மதிக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் நாட்டை ஒரு மதச்சார்பற்ற நாடாக மாற்ற முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மதகுருமார்களை பழிவாங்குவதை உடனடியாக நிறுத்தியும் அனைத்து மத தலைவர்களுக்கும் உரிய கௌரவத்தை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகள் அறுவடை செய்துள்ள போதிலும் அவற்றுக்கு நியாயமான விலை வழங்கவோ அல்லது அவற்றை முறையாக கொள்வனவு செய்யவோ அரசாங்கம் தவறிவிட்டது. நெல் களஞ்சியங்கள் பூட்டப்பட்டிருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. மேலும் விவசாயம் முடிவடைந்து இன்னும் உரமானியம் விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலி புஸ்ஸ இராணுவ முகாமில் உள்ள நூற்றி எண்பது மாற்றுத்திறனாளி இராணுவத்தினரை பிப்ரவரி பதினாறாம் தேதிக்குள் பனகொட பகுதிக்கு மாற்றுமாறு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இது அவர்களை அவமதிக்கும் செயல் என்றும் தெரிவித்துள்ளார். சீனா இலவசமாக வழங்கிய பாடசாலை சீருடைகளை கூட மாணவர்களுக்கு முறையாக விநியோகிக்க இந்த அரசாங்கத்தால் இயலவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அஞ்சல் கட்டணங்கள் நேற்று தொடக்கம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி சாதாரண மற்றும் பதிவு செய்யப்பட்ட கடிதங்களுக்கான கட்டணம் இருபது ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐம்பது ரூபாயாக இருந்த முத்திரையின் விலை இருபது ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஏனைய கட்டண வகைகளும் தலா இருபது ரூபாயினால் அதிகரிக்கப்படும் என்றும் அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அஞ்சல் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக வழக்கில் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவாலயத்தின் முன்னாள் கொன்சுலேட்டர் அருண புஷ்பசோமஸ்ரீ பெர்னாண்டோ வழங்கிய பி அறிக்கையில் அவர் குறிப்பிடப்பட்டிருக்கும் விடயங்களில் சிக்கல் காணப்படுவதாக கோட்டபயாவின் முன்னாள் செயலாளர் சுகீஸ்வர பண்டார் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகவியலாளர் மாநாட்டொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்திருந்த போது பொய்லர் உடைந்திருந்ததாகவும் அதை செய்வதற்கு பதினையாயிரம் பவுண்ட்ஸ் கேட்டதாகவும் அதை கொடுக்கவில்லை எனவும், ஆனால் ஜனாதிபதி விஜயத்திற்காக நாற்பத்தையாயிரம் பவுண்ட்ஸ் வழங்கியதாகவும் அதை தனது மனசாட்சிக்கு உட்பட்டு வழங்கவில்லை என பி அறிக்கையில் அருண புஷ்ப சோமஸ்ரீ பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஆனால் பிரித்தானியா செப்டம்பர் மாதம் அந்நாட்டில் வெப்பநிலை மாற்றத்தின் பிரகாரம் குளிர்காலம் இல்லை. செப்டம்பர் பதினோராம் தேதி தொடக்கம் முப்பத்தி ஓராம் தேதி பிரித்தானியாவில் வெப்பநிலை செல்சியஸ் இருபத்தி நான்கு பாகை செல்சியஸ் ஆகும். அந்த காலப்பகுதியில் நாட்டில் வெளியிடப்பட்ட காலநிலை அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. செல்சியஸ் இருபத்தி நான்கு பாகை வெப்பநிலை காணப்படும் போது ஏன் பொயிலர் தேவைப்படுகிறது? பொயிலர் தேவைப்படுவது குளிரான காலத்துக்குரியதாகும். பிரித்தானியாவில் குளிர்கால நிலை நவம்பர் மாதமே ஆரம்பமாகிறது. யாரோ ஒருவரின் அழுத்தத்தால் அவர் அப்படி செய்தாரா என்ற சந்தேகம் இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கு மக்களுக்கான மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கம்பஹா திரிகான பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்த வடக்கு மக்களுக்கான அதிகாரத்தை வழங்க அரசாங்கம் விரைந்து செயற்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ச இதன்போது கூறியுள்ளார். இந்நிலையில் நாட்டில் அடுத்து நடத்தப்பட உள்ள எந்த ஒரு தேர்தலையும் சந்திப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதற்காக கிராமிய மட்டத்தில் தமது அரசியல் குழுக்களை பலப்படுத்தும் செயற்பாடுகளில் முன்னெடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏனைய கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் எவ்வித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் சில வங்கி கிளைகள் மக்களுக்கு அறிவிப்பு ஒன்றை விடுவித்துள்ளது. அதன்படி பணம் வைப்பிலிடும் தானியங்கி இயந்திரங்களில் குறித்த புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களை வைப்பிட வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சில வங்கிகளில் தானியங்கி இயந்திரங்களில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள் நிராகரிக்கப்படுவதால் தாம் சிக்கலை எதிர்நோக்குவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ஹட்டன் பகுதியில் சில அரச மற்றும் தனியார் வங்கி கிளைகளில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களை செலுத்தும் போது அந்த நாணயத்தாள்கள் இயந்திரத்தை ஏற்க மறுப்பதாக பலரும் வருத்தம் தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறு நிலையில் கொட்டக்கலையில் உள்ள இலங்கை வங்கியின் தானியங்கி இயந்திரத்தில் குறித்த புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களை வைப்பிலிடுவதை தவிர்க்குமாறு மக்களுக்கு அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சில தனியார் நிதி நிறுவனங்களில் பணத்தை வைப்பு செய்யும் போது பணம் எண்ணும் இயந்திரத்தில் குறித்ததால் நிராகரிக்கப்படும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் பொது மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள் கூறுகையில், பணம் எடுக்கும் மற்றும் வரவு வைக்கும் இயந்திரங்கள் மற்றும் பணத்தை எண்ணும் இயந்திரங்களில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள் புதுப்பிக்க தவறியதால் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சாவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுவிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி கோட்டபாயாவை விசாரணைக்கு வருமாறு சிஐடி அழைத்துள்ளதாக தெரிய வருகிறது. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கிய விவகாரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்த விசாரணைக்காக இவ்வாறு கோட்டபாய அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது குறித்து எழுத்துப்பூர்வ அறிவிப்பு கடந்த ஆறாம் தேதி அனுப்பப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வார இறுதி நாட்களில் மாதத்துக்கு ஒரு முறை தூதரக சேவைகளை வழங்க வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இதனை தெரிவித்துள்ளது. இந்த சேவை வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கும் பரபரப்பான வார நாட்கள் காரணமாக தூதரகங்களுக்கு செல்வதற்கு சிரமப்படும் வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு விடுமுறை நாட்களில் சிறப்பு வசதிகளை வழங்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி முதல் கட்டமாக இந்த திட்டம் தென்கொரியா, மாலைதீவு, Saudi Arabia, Italy, Kuwait, Oman, Jordan மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் தூதரக அலுவலகங்கள் மூலம் செயற்படுத்தப்பட உள்ளது. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜிதகரத்தின் வழிகாட்டலின் கீழ் இந்த விடயம் ஒரு முன்னோடி திட்டமாக செயற்படுத்தப்படுகிறது. மேலும் தேவைக்கேற்ப வார இறுதி நாட்களில் சேவை எண்ணிக்கையும் பரிசீலிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.